Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. சொன்ன தேதியில கரெக்டாக டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. ஓகேங்களா? 70 வேகன்சியை வெளியிட்டிருக்காங்க. நேற்று நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது. நேற்றுலேருந்து அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ majority competition, majority people focus பண்ணி படிக்கக்கூடிய விஷயம் குரூப் 4. அப்போ அதையும் சொன்ன தேதியில ரிலீஸ் பண்ணுவாங்களா சார்? அதுதான், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னது, நம்மளுடைய காலி பணியிடம், எவ்வளோ காலி பணியிடங்கள் ரிலீஸ் பண்ணலாம்ங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக பேச போகிற. வீடியோ எந்த ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமி சார்பாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம அகாடமியில் வர்ற சாட்டர்டே, ஓகேங்களா, வர்ற சனிக்கிழமை ஒரு free demo classes for TNPSC group 2, 2A and 4 classes நம்மளுடைய அகாடமி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. அதுதான் எங்களுடைய கிளாஸ் எப்படி இருக்கும், எங்களுடைய மொத்த கோர்ஸும் எப்படி போக போகுது, என்னெல்லாம் வந்து டெஸ்ட் வைக்க போகிறோம், எப்படிலாம் கிளாஸ் போகுது, எல்லாத்தையுமே அந்த ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸஸ்ல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃப்ரீ டெமோ கிளாஸஸ்ல நீங்கள் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி முன்பதிவு பண்ணணும். ஓகேங்களா? முன்பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9043211411ங்கிற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ உங்களுடைய நேம் டீட்டெயிலை கொடுத்து நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கமிங் சண்டே என்னுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா Chennai IAS Academy Vellore, Dinakaran bus stopping number 108, அம்மா உணவகத்துக்கு ஆப்போசிட். ஓகேங்களா? ரைட், இப்போ நம்ம கண்ணுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு ஏப்ரல் 1 ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி என்னைக்குமே கடந்த ஒரு 5-6 வருஷத்துல டிஎன்பிஎஸ்சி நாங்கள் இந்த டேட்டுல நோட்டிஃபிகேஷனை விட போகிறோம், இந்த டேட்டில் தான் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானர்ல இது வரைக்கும் மென்ஷன் பண்ணது கிடையாது. இந்த மந்த்தில் விட போகிறோம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த டேட்டோட சொன்னது கிடையாது. அப்படியே சொன்னாலும் ஃபாலோ பண்ணாமல் விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த தடவை இந்த வருஷத்துடைய முதல் நோட்டிஃபிகேஷனே வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 தான். அதையும் ஏப்ரல் 1 சொன்ன மாதிரி கரெக்டாக விட்டுட்டாங்க. அப்போ அதே மாதிரி கம்பல்சரி அடுத்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருவாங்க. எப்படி சார் சொல்கிறோம் அப்படின்னா, போன மாசமே ஒரு பெரிய விஷயங்கள் நிறைய கிளம்புனது. அந்த விஷயத்துக்கு பதிலளிப்பதற்காக டிஎன்பிஎஸ்சியுடைய சேர்மன் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கம்பல்சரி குறித்த தேதியில் TNPSC group 1, group 2, 4 எல்லா எக்ஸாமும் குறித்த தேதியில் கரெக்டாக வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்மனே, ஓகேங்களா, தலைவரே என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு அறிவிப்பு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த அந்த கிரெடிபிலிட்டி, ஓகேங்களா, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்குவாங்க. அதனால ஏப்ரல் 1 வந்த மாதிரி கம்பல்சரி 100% ஏப்ரல் 25 நோட்டிஃபிகேஷன் ரெடியாக இருக்கு. கன்ஃபார்மாக எழுதி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ல டிலே இருக்க போறது கிடையாது. சொன்ன தேதியில் எக்ஸாம் இருக்க போகுது. ஓகேங்களா? சரி சார், அப்போ அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. திருப்பி சொல்லிட்டு டவுட் பண்ணக்கூடாது. எப்பவுமே டவுட் பண்ணி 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 படிச்சீங்கன்னா படிக்கிறது மைண்டில் இருக்காது. ஒரு என்ன சொல்றது, ஒரு திருப்தியை படிக்கிற மாதிரி இருக்காது. கன்ஃபார்ம் வரப்போகுது, எழுத போகிறோம், இந்த தடவை பாஸ் பண்ணி வேலைக்கு போக போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த மனசுக்குள்ள வச்சுட்டு நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். சரிங்களா? ரைட். அப்போ எவ்வளவு சார் காலி பணியிடம் அதான் சொல்லுங்க சார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கணும். இப்போ கடந்த 2 வருஷத்துல என்ன நடந்திருக்குது? இப்போ கடந்த 2 வருஷம், கடந்த 4 வருஷமா எடுக்கலாம்னா எடுக்க முடியாது. ஏன்னா 2020 21 எக்ஸாமே நடக்கல, குரூப் 4 நடக்கல. ஏன்னா கொரோனா அப்படிங்கிற காரணத்தினால 2020 22 21 நடக்கல. 22 நோட்டிஃபிகேஷன் வந்தது, கொஞ்சம் லாங் டைமுக்கு அப்புறம் 22 நோட்டிஃபிகேஷன் வந்தது. அப்போ அந்த டைம்ல குரூப் 2 குரூப் 4 ரெண்டைத்தையுமே வந்து ஒரு ஆனுவல் பிளானர் மாதிரி சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ அந்த டைம்ல நம்ம குரூப் 4 பத்தி தான் இன்னைக்கு பேசுறோம்.
ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணும்போது 5500 சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிபிகேஷன், அதாவது அறிவிப்புல சொன்னாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணும்போது அதாவது என்ன வச்சுக்கோங்க, குரூப் 4 உடைய 2022 உடைய நோட்டிபிகேஷன்ல 5500 சம்திங் பிளஸ் அப்படிங்கிற அளவுல என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை மேலும் ஒரு 1500 2000 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. திருப்பி ஒரு 3000 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி, அதாவது ரெண்டு தடவை இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? 2 டைம்ஸ். ஓகேங்களா? ரெண்டு தடவை இன்க்ரீஸ் பண்ணி அரௌண்டு 10,000 பிளஸ் காலி பணியிடங்களாக மாத்திட்டாங்க. எப்போ? 2022. அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான இயர். ஓகேங்களா? ஏன்னா விட்டது ஒண்ணு, அது அப்படியே டபுள் the நம்பராக அடுத்து உடனே மாறிட்டு அதுதான் 10,000 வேகன்சியாக இன்க்ரீஸ் ஆனது. இது 2022ல. சரி சார், அப்போ 23ல அடுத்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கணும். ஆனால் 22லேயே கொஞ்சம் ப்ராசஸ் டிலே ஆகி 23ல விடுறோம் விடுறோம்னு சொல்லிட்டு நவம்பர் வரைக்கும் விடுறோம் விடுறோம்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் 23ல வந்து நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணலை. அந்த இயர் வந்து பிளாங்க். ஓகேங்களா? அந்த இயர் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணல. அடுத்து 24ல நம்ம போன வருஷம் தான், இந்த வருஷம் தான் நிறைய பேர் கிளியர் பண்ணி நிறைய பேர் போயிருந்தாங்க, அதை பார்த்துருப்பீங்கல்ல. அப்போ போன வருஷம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க, சீக்கிரமாகவே எக்ஸாம் வச்சாங்க. எக்ஸாம் வச்சு சீக்கிரமாகவே ரிசல்ட் வெளியிட்டாங்க. ஓகேங்களா? போன தடவையோட, அதாவது 2022 விட 2024ல வேக வேகமாக ப்ராசஸ் நடந்தது. ஓகேங்களா? எக்ஸாம் வச்சாங்க, டக்குன்னு ரிசல்ட், ரொம்ப சீக்கிரமாகவே ரிசல்ட்டு. உடனே வந்து இப்போ தான் கவுன்சிலிங் நடந்துட்டு இப்போ லாஸ்ட் இப்போ தான் வந்து தட்டச்சர், ஓகே, டைப்பிங் கவுன்சிலிங் இப்போ பாதி பேர் போஸ்டிங்கே ஜாயின் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? போன 2024ல நடந்த குரூப் 4ல கிளியர் பண்ணவங்க. அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்போது எவ்வளோ சார் வந்தது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரும்போது 6000 பிளஸ் நோட்டிஃபிகேஷன்ல வந்தது. ஒரிஜினல் நோட்டிஃபிகேஷன்ல 6000 பிளஸ் காலி பண்ணிட்டு வந்தது. அது 1.5 வருஷம் கேப் இருந்தது, அதை நம்ம நோட் பண்ணணும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் கேப் இருந்தது. இப்போ அந்த கேப்பை யூட்டிலைஸ் பண்ற மாதிரி 6000 பிளஸ் காலி பணியிடங்கள் அப்படிங்கிற அளவுக்கு வந்தது நோட்டிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் டைம். எப்பவுமே குரூப் 4 உடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வெளியிடும் போது ஒன்று, அதுக்கப்புறம் கடைசி எண்டு ப்ராசஸ்னு ஒன்று இருக்கும். அந்த எண்டு ப்ராசஸ் அடையும் போது அந்த நபர் நியர்லி டபுள் ஆகலாம். நியர்லி, ஓகேங்களா? நியர்லி டபுள் ஆகலாம், அல்லது 1 into 1.8 அந்த ரேஞ்சுக்காவது போகும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஒரு 1000 வேகன்சி வருதுன்னா சம்டைம்ஸ் 2000 வேகன்சியாக கூட மாறிடலாம். அப்படி இல்லைன்னா 1800ஆவது வரலாம். அதுதான் நான் அர்த்தம் சொல்றேன். ஓகேங்களா? அப்போ விடும்போது 6000 வேகன்சி அந்த லெவலுக்கு சொன்னாங்க. அப்புறம் 3-4 தடவை இன்க்ரீஸ் ஆனதுப்பா. ஓகேங்களா? போன தடவையா 2 தடவை தான். ஆனால் இந்த தடவை கிட்டத்தட்ட 4 டைம்ஸ் யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? 4 தடவை இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? 4 தடவை இன்க்ரீஸ் பண்ணாங்க. நிறைய போஸ்டிங்ஸோடைய வேகன்சி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது, அப்புறம் கம்மி பண்ணாங்க. நிறைய மாற்றம் இருந்தது. ஓகே, எனிவே 4 டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. கடைசி இன்க்ரீஸ் பண்ணி 9300 பிளஸ் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட நியர்லி 10,000 கிட்ட வந்துடுச்சு வச்சுக்கோங்களேன். ஓகே, 9000க்கு மேல டச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ விட்டது 6000 அப்படிங்கிறது 3300க்கு மேல ஆட் ஆகி 9300 பிளஸ் என்ற காலி பணியிடத்தை எப்போ அடைஞ்சது? 2024 வேகன்சி அடைஞ்சது. அதுக்கு லாஸ்ட் வேகன்சி இப்போதான் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துருக்கோம் ஏப்ரல் 25 நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம். அப்போ இப்போ எவ்வளோ சார் வரும்? ஏன்னா எப்போவுமே ஒரு வேகன்சி தான் பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். சும்மா ஒரு 2000 வேகன்சி 3000 வேகன்சிக்கும் போது பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்காது. அந்த நம்பர் பெரிய நம்பராக இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் போய் சேரும். எப்பவுமே பாருங்க, எந்த எக்ஸாமில் வேகன்சி நிறைய இருக்கோ அந்த எக்ஸாம் நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. படிக்கிறாங்களோ இல்லையோ நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. அந்த அவேர்னஸ் நிறைய பேர்கிட்ட போய் சேர்ந்துரும். ஓகேங்களா? அப்படி போய் சேரும் போது நிறைய வேகன்சி வரும். சரிதான். இப்போ இந்த தடவை எவ்வளோ வேகன்சி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத விட கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ அழுத்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கவர்மெண்ட்டுக்கு நிறைய வழிமுறைகள், அதுவும் அடுத்த வருஷம் எலெக்ஷனுங்கிறத முன்னிட்டு நிறைய விஷயத்தை கவர்மெண்ட்டும் கன்சர்ன் அறிக்கையில் எடுத்துக்கணும். இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஆல்ரெடியே வந்து ரொம்ப வருஷமாவே நிறைய ப்ரெஷர் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு ஓகே நிறைய ப்ரெஷர் இருக்கு. உதாரணத்துக்கு கடந்த மாதம் பார்த்துருப்பீங்க, ஜாக்டோ ஜியோ போராட்டம், அரசு ஊழியர்களுடைய போராட்டம், பழைய பென்ஷன் நடைமுறைப்படுத்துங்க. இங்க ஒரு அதிகாரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 அதிகாரி செய்யக்கூடிய வேலையை ஒரு அதிகாரி செஞ்சுட்டு இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படி சொல்றாங்க? கிட்டத்தட்ட அவ்வளவு காலி பணியிடங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும், தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் அவ்வளவு காலி பணியிடம் இருக்குது. அப்போ அதை எல்லாத்தையும் நிரப்புங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்க. ஓகே, இந்த மாதிரி நிறைய சீர்திருத்தத்திற்காக அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல மெயினா அவங்களுடைய கோரிக்கை காலி பணியிடங்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் செய்யும் போது அதோடைய எஃபெக்ட், அதோடைய ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டா இருக்கலாம், கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா ஒருத்தர் 4 பேர் செய்யக்கூடிய வேலையை செய்யும் போது அந்த பெர்ஃபெக்ஷன் இல்லாம போகும். இதுதான் அவங்களும் சொல்றாங்க. கவர்மெண்ட் கண்டிப்பா அதை கருத்தை தான் எடுத்துக்கணும். எடுக்கலைன்னா அது அவங்களுக்கே பேக் ஃபயராக தான் ஆகும். ஓகேங்களா? அப்போ இந்த அழுத்தம். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ லாஸ்ட் மந்த் போட்ட பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்த 1.5 வருடங்கள், அதாவது தேர்தலுக்கு முன்பாக அடுத்த 1.5 வருடங்கள்ல 40,000, இங்க எழுதி போடுறாங்க வேகன்சி நினைச்சிடாதீங்க, 40,000 அரசு காலி பணியிடங்களை நிரப்ப போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க காலி பணியிடம் 3 லட்சத்துக்கு மேல இருக்கு. ஓகேங்களா? ஆனா இவங்க சொல்றது 40,000 நிரப்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்ப 40,000ங்கிறது வந்து அரசு காலி பணியிடம் மொத்தத்தையும் அப்படின்னா டீச்சர்ஸ் இருக்கலாம், அதுல வேற டிபார்ட்மெண்ட் இருக்கலாம், மெடிக்கல்ல வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கலாம், போலீஸ் ரொம்ப நிறைய வேகன்சி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை கூட சேர்த்து தான் 40,000. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பிசிஏ தான் வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அதுவும் 1000, 4000, 5000, 6000, 10,000 கூட ஒரு நாள் தான் வந்திருக்குது. அப்போ அதுவும் சேர்த்து தான் இந்த நம்பர்ஸ் யோசிக்கணும். வெறும் 40,000னா 40,000 ஃபுல்லாவே டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் நிரப்பப்படுகிறது அர்த்தம் கிடையாது. ஓகே, அது இல்லாமல் எஸ்ஐ இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரு 40,000 பேரை நிரப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் ஒரு மேஜர் ரோலாக கண்டிப்பாக குரூப் 4 இருக்கும். மேஜர் பங்கு எது இருக்குன்னா குரூப் 4 எண்ணிக்கையும் போலீஸ், ஓகேங்களா, பிசியோட எண்ணிக்கை தான் மேஜர் ரோலாக இருக்கும். ஏன்னா குரூப் 2ங்கிறது ஆவரேஜாக ஒரு 2000 அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ஓகே, ரொம்ப அதை எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா போன வருஷம் தான் வந்திருந்தது. ஓகேங்களா? அப்போ தாராளமாக எப்பவும் திருப்பியும் சொல்கிறேன், நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறது ஒரு வேகன்சியாக இருக்கும், அது இன்க்ரீஸ் ஆகிறது ஒரு வேகன்சி இருக்கும். அப்போ அரௌண்ட் என்ன எதிர்பார்க்கலாம்னா ஒரு 7,000, நியர் டு 7,000 நம்ம எதிர்பார்க்கலாம் அட் டைம் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்.
திருப்பியும் சொல்றேன், ஓகேங்களா? எண்டில் நான் சொல்றேன், மொத்தமே அவ்வளோதான் வரும் சொல்றேன். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது ஒரு 7000 வேகன்சியை எதிர்பார்க்கலாம். நியர் டு 7000 வேகன்சி எதிர்பார்க்கலாம். அப்போ கடைசி வரைக்கும் 7000 தான் இருக்குமா அந்த நம்பிக்கையோட படிக்காம திருப்பியும் சொல்லிட்டேன், எப்பவுமே வேகன்சி நியர் டு டபுள் ஆகும். ஓகேங்களா? நியர் டு டபுள் ஆகும். அப்போ 7000 கண்டிப்பாக அது அப்படியே இருக்காது, அடுத்த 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 ஸ்டேஜில் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருப்போம். ஏன் சார் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரிட்டையர் ஆகக்கூடிய எண்ணிக்கை வந்து கணக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஆட் ஆக ஆட் ஆக ஆட் ஆக ரிசல்ட் வரதுக்குள்ள 2-3 தடவை அதை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. அப்போ தாராளமாக 7000 வெளியிட்டாலும் கம்பல்சரி அதை ஒரு கண்ணோட்டத்தை தான் எல்லாமே பண்ணுவாங்க. நியர்லி 10,000 கண்டிப்பாக டச் பண்ணியே தீரும் இந்த வருஷம். ஓகேங்களா? அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நோட்டிஃபிகேஷன் விடும்போது இது ஒரு விதத்தில் நிறைய எதிர்பார்த்தமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? இருக்கும். ஆனால் எப்பவுமே சொல்கிறேன், ஒரு மடங்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அது இன்க்ரீஸ் ஆகும்போது. அப்போது 7000 அப்படியே டபுள் ஆனால் 14,000 வாய்ப்பு அவ்வளோ ரொம்ப நடக்குங்க, வாய்ப்பு அவ்வளோதுக்கு இருக்குது வேகன்சி. ஆனால் அந்த அளவுக்கு பெரிய நம்பர் அளவுக்கு வரலாம்னா ரொம்ப எதிர்பார்ப்பு வேணாம். ஓகேங்களா? நியர்லி ஒரு 11, 12 வந்தாலே ஒரு பிக் நம்பர் தான், ஒரு பெரிய நம்பர் தான் கடந்த 5-6 வருஷங்கள்ல அந்த அவ்வளோ பெரிய நம்பரே. ஓகேங்களா? இப்போ 10,000 ஷேர் ஷார்ட்டாக சொல்லிடலாம் எண்டிங்கில். ஆனால் நியர் டு 7000 வேகன்சி இருக்கும். ஓகேங்களா? எனிவே வேகன்சிங்கிறது நமக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். ஆனால் நமக்கு தேவை ஒரு வேகன்சி, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? 100 வேகன்சிலையும் படிச்சு உள்ள போனவங்களும் இருக்காங்க, 1000 வேகன்சிலையும் 10,000 வேகன்சி, 1,00,000 வேகன்சி படிச்சு உள்ள போனவங்களும் இருக்காங்க, போகாதவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? உனக்கு தேவை அந்த ஒரு காலி பணியிடம், உனக்கான காலி பணியிடம். அதுக்காக நீ ஓடணும், விடாம ஓடணும், விரட்டிக்கிட்டே ஓடணும். ஓகேங்களா? ஆல்ரெடி ஓடக்கூடிய வேகம் பத்தாது. ஓகேங்களா? நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்கணும். எல்லாத்தையும் பண்ணால் மட்டும்தான் கம்பல்சரி நம்ம இந்த விஷயத்தை வந்து என்ன செய்ய முடியும், அடைய முடியும். அப்போ எங்கேயும் வேற கண்ணோட்டத்தில் டைவர்ட் ஆகாமல் படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அடுத்தடுத்த தேர்வையும் அடுத்தடுத்த சப்ஜெக்டையும் எளிமையாக பண்ணுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலே அடுத்தடுத்த கிளாஸஸ், அடுத்தடுத்த டெஸ்ட் எல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்படி ஏதாவது கருத்துக்கள், உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்கலாம். ஓகேங்களா? Thank you.